நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 107:28. அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். Psalm 107 verse 28. He brought them out of their distress. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த குறிப்பிட்ட இக்கட்டிலிருந்து, கவலையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும் என்று கதறிக்கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர்தான் நம்மை எல்லா இக்கட்டுக்கும் நீங்கலாக்கி விடுவிக்க வல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், சோத்திரம் செலுத்துவோம். இந்த வசனத்தை அறிக்கை செய்து கொண்டே இருப்போம். ஆமென். ஜெபத்தை கேட்கிறவரே, விடுவிக்கிறவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். சோசியல் மீடியாவிற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஐயா. நல்ல காரியங்களை, மக்களுக்கு நன்மை பயக்கும் காரியங்களை தெளிவாக எடுத்துச் சொல்ல என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யும். அதில் பணிபுரிகிற ஒவ்வொருவருக்கும் தேவையான கிருபைகளை கட்டளையிடும். உம்முடைய சமூகத்திலே இந்த காரியத்தை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.